ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ கம் கணபதியாய நமக. இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். wathanamtv நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்றைய நாள் எப்படி இருக்கிறது என்று நாம் பார்ப்போம். ஆங்கிலம் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள் புதன்கிழமை. இன்றைக்கு நட்சத்திரம் மூல நட்சத்திரம் இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை, அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். திதி தேய்பிறை சதுர்தசி திதி இரவு எட்டு மணி பனிரெண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு அமாவாசை திதி. சந்திராஷ்டமம் கிருத்திகை நட்சத்திரம் உள்ள மேச ராசி ரிஷப ராசி காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை, இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: thanushu லக்னம், லக்னத்திலே செவ்வாய், சூரியன், புதன் பகவான், சந்திரன். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேசத்தில் குரு பகவான், கன்னியாவில் கேது, விருச்சகத்தில் சுக்கிர பகவான். mesham முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. பணவரவுகள் உண்டு, செல்வாக்கு உண்டு. உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் கொஞ்சம் அடங்க ஆரம்பிச்சுட்டாங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில சுக்கிரன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாருங்க. எதிர்பார்த்தது நடக்கல, ஆனாலும் நாம எதிர்பாராதது ஒரு சில நல்லதெல்லாம் நடக்குதேன்னு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கும். உங்க ராசிக்கு கேது வலுத்து இருக்கிறதுனால பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்லைங்க. ஆனா நாம உழைக்கிற உழைப்புக்கு இவ்வளவுதான் லாபம் கிடைக்குதே, இன்னும் கொஞ்சம் அதிகமா கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஆதங்கம் இருக்குங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் இன்னைக்கு உண்டு. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அது எல்லாம் இன்றைக்கு சரியாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். பணம் கொடுத்தல் வாங்கலே கவனமா இருங்க. வண்டி வாகனத்தை இன்றைக்கு நிதானமா பயன்படுத்துங்க. சாப்பாடு விஷயத்துல இன்று வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்கள். ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பக்கபலமாக எல்லா வகையிலும் வெற்றி தரக்கூடிய இடத்துல ராகு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கையில திடீர் பணவரவு உண்டு. கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் மருத்துவரின் ஆலோசனை இல்லாம எந்த மருந்து மாத்திரையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் சூரியன், புதன், செவ்வாய் மூன்று கிரகங்களும் மறைஞ்சு கிடக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன விவாதங்கள் எல்லாம் வரும். சில நேரங்கள்ல ஈகோவால பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்புள்ளது. கொஞ்சம் கவனமா இருங்க, விட்டு கொடுத்து போவது நல்லது. இன்றைக்கு உங்கள் ராசியை சுக்கிரன் நேருக்கு நேரா பார்க்கறதுனால விஐபிகள் எல்லாம் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அதே போல வியாபார விஷயத்துல உங்க பங்குதாரர்களை பகச்சிக்காம இருக்கிறது நல்லதுங்க. எதிர்பார்த்த லாபம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக வகையில இடமாற்றம் அல்லது சின்ன சின்ன வேலை சுமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சின்ன சின்ன பாராட்டுகளும் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்கள் பிள்ளைகளின் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. வீண் விவாதம் வேண்டாங்க. இன்றைக்கு உங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கோங்க. நீங்க வெளியில கிளம்பும் போது இனிப்பு பொருள் ஏதாவது வாயில போட்டு போங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலையும் வெற்றி உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உறவினர்களாலும் நண்பர்களாலும் அன்பு தொல்லைகள் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்கள். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
பொன்னகர் மைசூர் என்ஹெச் ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் பதினாறின் கீழ் ஒன்று, டிடிசிபி நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சிக்கரசம்பாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி இருபதாயிரம் லிட்டரில் அமைந்துள்ளது. மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் எழுபது சதவீதம் கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் N T photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, L E D display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த raasi டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க raasi டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell nine six double eight nine zero nine six double four, nine three six zero four three two three one seven. மின்னஞ்சல் the Rasi digital at Gmail dot com. Facebook the Rasi digitals, YouTube the Rasi digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி raasi டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவிஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre.
மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியை செவ்வாய் பார்க்கிறதுனால தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து பத்து வருமானங்கள் எல்லாம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கனவாக இருந்து வந்த சில திட்டங்கள் நனவாக இன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்புள்ளது. ஆனாலும் உங்க ராசிக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து ஓட்டுங்க. டிரைவிங் லைசன்ஸ், இன்சூரன்ஸ் அது எல்லாமே இருக்குதான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உயர் அதிகாரிகளிடம் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். முக்கியமான பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் அதிகரிக்கும். உங்க பிள்ளைகளால் நிம்மதி உண்டு.
வீடு மனை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கு நீங்க தொடங்குவீங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தொட்ட காரியங்கள் எல்லாம் சுலபமாக நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நாளாக அமையுங்க. கடகராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் பலமாக இருப்பதால் பெற்றோர்களிடமிருந்த மனக்கசப்பு விலகி இன்றைக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு சூரியன் ஆறாம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய பலம். பண வரவுகள் இன்றைய தினத்தில் கிடைக்கும். அரசு காரியங்கள் நல்ல விதத்தில் நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தேங்கி கிடந்த சரக்குகள் இன்றைய தினத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விற்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. உத்தியோக வகையில சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும். அலுவலகத்துல இன்றைய தினம் கோபத்தை குறைப்பது நல்லது. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் என்னென்னமோ நம்மளை பத்தி எல்லாம் பேசுறாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுன்னு சில நேரங்களில் சிலரை நினைத்து வருத்தப்படுவீங்க. இந்த அஷ்டமத்து சனி வேற உங்களை ஆட்டி படைக்கிறதுனால சின்ன சின்னதா மனசுக்குள்ள சில கவலைகள் இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இன்றைய தினத்துல அந்யோன்யம் ஏற்படும். உங்கள் பிள்ளைகளாலும் இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதா வேலை சுமை இருக்குங்க, கோவப்படாதீங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் பிள்ளைகளோடு உட்கார்ந்து சில நேரம் பேசுவீங்க. அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் ராசியை சனி பகவான் நேருக்கு நேரா பாக்குறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. முகத்துல சின்ன சின்னதா கரும்புள்ளி, மச்சம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. குரு பகவானுடைய அருள் பார்வையும் உங்க மேல இருப்பதனால பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் இருக்கும். பூர்வீக சொத்து வாங்கறதுக்கும் வாய்ப்பு உள்ளதுங்க. ஆனாலும் ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால பாக பிரிவினை, சொத்து பிரச்சனை இதுல எல்லாம் ரொம்ப அதிகமா மூக்க நுழைச்சிக்க வேண்டாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் இன்று சரியாகும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளின் படிப்பு விஷயத்திலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறதுனால பூர்வீக சொத்துல ஒரு பகுதியை கொடுத்துட்டு அதுல வர பணத்தை வைத்து இருக்கிற கடனை எல்லாம் அடைச்சிட்டு ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலான்னு முடிவுக்கு இன்றைக்கு நீங்க வருவீங்க. தாயாரின் ஆரோக்கியம் என்ன இப்படி இருக்கு, நாளுக்கு நாள் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுதேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு அவங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குங்க.
குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் ஏதாவது பழுதாயிட்டே இருக்கே, வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே நிம்மதி இல்லையே அப்படின்னு சில நேரங்கள்ல நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த நிலைமை மாறி இன்றைக்கு குடும்பத்துல சந்தோஷம் அதிகமாகி கொண்டே போகுங்க. ராசியிலே கேது உட்கார்ந்து கொண்டு இருப்பதால் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு உங்க கைதாங்க ஓங்கி நிற்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ரொம்ப அற்புதமா இருக்குங்க. பணவரவுகள் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பிள்ளைகளால் அன்பு தொல்லைகள் இன்றைக்கு இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ராகு வலுத்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாம் எளிதாக இப்ப சமாளிக்க கத்துக்கிட்டீங்க. குரு பகவான் உங்கள் ராசியை நேருக்கு நேரா பாக்குறாரு. அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே அந்யூன்யம் அதிகரிக்கும். அதே போல ரொம்ப காலமா கல்யாணம் தள்ளி போனவர்களுக்கு திடீர்னு ஏதாவது நல்ல இடம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசியின் அதிபதியான சந்திரன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறதுனால எவ்வளவு பேசுறங்கிறத இப்ப துல்லியமா கத்துக்கிட்ட ஆரம்பிங்க. அதனால தாங்க சில காரியங்கள் இப்போ உங்களுக்கு சாதகமா நடந்துகிட்டு இருக்கு. சூரியன் பலமா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால அரசு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாம் நல்ல விதமாக முடியும். உங்கள் ராசிக்கு சூரியன் பலமா இருக்கிறதுனால பழைய பிரச்சனைகள், சிக்கல்கள், கடன் தொந்தரவுகள் அதுல ஒன்னொன்னா நீங்க வெளியில வந்து நீங்க நிம்மதியா வாழ தொடங்குவதற்கான சூழ்நிலைகளை அமைச்சு தருவாருங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக வகையில் இருந்து வந்த நெருக்கடிகள் அது எல்லாமே விலகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள், சோர்வு, கலப்பு அதெல்லாமே இருக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
பொன்னகர் மைசூர் என்ஹெச் ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். சர்வே எண் பதினாறின் கீழ் ஒன்று, டிடிசிபி நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சிக்கரசம்பாளையம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து புதூர் செல்லும் வழியில் ஒரு பர்லாங்கு தொலைவில் அமைந்துள்ளது. அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. பொன்னகரின் சிறப்பம்சங்கள்: அனைத்து மனைகளும் வாஸ்து முறையில் அமைந்துள்ளது. குடிநீர் தொட்டி இருபதாயிரம் லிட்டரில் அமைந்துள்ளது. மனையில் குடிநீர் வசதி, தார்ச்சாலை வசதி அமைக்கப்பட்டுள்ளது. சோலார் மின்விளக்கு மற்றும் மின்சார மின்விளக்கு அமைந்துள்ளது. கான்கிரீட் வடிகால் அமைக்கப்பட்டுள்ளது. மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் பாதுகாப்பு வசதியுடன் கூடிய லேஅவுட் வசதி அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. மனையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுலா தலமான பவானி சாகர் அணை உள்ளது. சாரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, வட்டார போக்குவரத்து அலுவலகம், பெட்ரோல் பங்க் மிக அருகாமையில் அமைந்துள்ளது. தனவாசி ரோட் முருகன் கோவில் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஒரு கோடி சிவலிங்க ஆலயத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மனை அமைந்துள்ளது. மனைகள் குறைந்த விலையில் அனைவரும் வாங்கும் வகையில் விற்பனைக்கு உள்ளது. மனைகள் வாங்கிட வங்கிகள் மூலம் எழுபது சதவீதம் கடன் வசதி செய்து தரப்படும்.
இடம் அமைஞ்சிருக்கு.
தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி raasi டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் N T photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, L E D display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த raasi டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க raasi டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell nine six double eight nine zero nine six double four, nine three six zero four three two three one seven. மின்னஞ்சல் the Rasi digital at Gmail dot com. Facebook the Rasi digitals, YouTube the Rasi digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி raasi டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divy's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மறு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divy's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divy's beauty parlour and training centre.
விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். கடந்த சில நாட்களாக இருந்து வந்த கவலைகள் எல்லாம் விலகி இன்றைய தினம் உற்சாகமாக இருப்பீங்க. தள்ளி போன விஷயம் எல்லாம் நல்ல விதத்துல முடியும். பணவரவும் செல்வாக்கும் உங்களுக்கு உண்டுங்க. அதே போல உங்க ராசிக்கு ஆதரவாக உங்க ராசிக்குள்ளேயே சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால மனசுல இருந்த படபடப்பெல்லாம் விலகி நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. முகத்துல சின்னதா ஒரு தேஜஸ் தெரிய ஆரம்பிக்கும். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் முக்கூட்டு கிரகங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால சில நேரங்களில் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு சிலர்கிட்ட நீங்க கோவப்பட்டு பேசுவீங்க. அதை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா நலமாக இருக்கும். உங்கள் ராசியில் குரு பகவான் மறைஞ்சு கிடக்கிறதுனால செலவுகள் கூடிக்கொண்டேதாங்க போகும். திடீர் வெளியூர் பயணங்களும் அமையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. கடந்த இரண்டு நாட்களா தேங்கி கிடந்த சரக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று தீருங்க. உத்தியோகத்துல அப்படி இப்படின்னுமா பேசிக்கிறாங்க. நாம என்னதான் ஒழுங்கா இருந்து ஒழுங்கா நம்ம வேலையை பார்த்தாலும் கூட நடிக்கிறவங்களுக்கு தான் இந்த காலம் நல்லதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள்ல யோசிச்சு கொண்டே இருப்பீங்க. உங்கள் பிள்ளைகளாலும் மனசுக்குள்ள சந்தோஷம் உண்டு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சல்கள் இருக்கும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாம் சீக்கிரமாக நடக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நேரம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. thanushu ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்றைய தினம் உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாரு. மூல நட்சத்திரத்துல இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திரன் பயணம் செய்யறாருங்க. மூல நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கொஞ்சம் நிதானமா இருக்கணுங்க. பணம் கொடுக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, வண்டி வாகனமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. கண்டதை சாப்பிட்டுட்டு அப்புறம் வயிறு சரியில்லைன்னு சொல்லி புலம்ப கூடாதுங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சுப செலவுகள் உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குங்க. நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்றைக்கு வெற்றிகரமா முடியுங்க. ஆனாலும் ராசிக்குள்ள சந்திரன் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனாலங்க தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அதே போல தாய் வழி உறவினர்களால் சின்ன சின்ன செலவுகள் வரும். மூல நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு வியாபாரத்திலும் சரி உத்தியோகத்திலும் சரி கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வியாபாரமும் உத்தியோகமும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்துல இன்றைய நாள் சற்றே அலைச்சல் தரும் நாளாக அமைகிறதுங்க. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்றைய நாள் உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே அடங்க ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க ரொம்ப உண்மையானவங்க, நல்லவங்க அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரிய வரும். சொந்தக்காரங்க, நண்பர்களிடம் இருந்த சின்ன சின்ன கருத்து மோதல்கள் எல்லாம் இன்றைக்கு சரியாகுங்க. குடும்பத்திலும் இன்றைக்கு மனமகிழ்ச்சி உண்டு. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு பாதக சனி நடந்துட்டு இருக்கிறதுனால பணம் கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. கூடுதல் லாபம் எல்லாமே எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிக மட்டத்துல உங்களுக்கான நல்ல பேரு எப்பவுமே குறையாது. ஆனா கூட வேலை பார்க்கறவங்க ஏதாவது குசும்பு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதை நீங்க அனுசரிச்சு கொண்டு போயிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமா இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சுப செலவுகள் உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு, பண வரவுகள் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக வெற்றி கிடைக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு செல்வாக்கு உண்டுங்க. மாலை நேரத்திலிருந்து நல்ல செய்திகளை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ள இருந்த கவலைகள் அது எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் மூன்று கிரகங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறதுனால திடீர் பணவரவு, பெரிய தொழில் தொடங்குவது அல்லது புதிய பொறுப்பு ஏற்பது, அது சம்பந்தமான நல்ல செய்திகள் வருவது, அது எல்லாமே நீங்க இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க இன்னைக்கு எல்லா வகையிலையும் வெற்றி உண்டு. இன்றைய தினம் பொறுத்த வரைக்குங்க அதிகாரிகள் மற்றும் உங்க கூட வேலை பார்க்கறவங்க எல்லாரும் உங்களுக்கு ஒத்தாசையா இருப்பாங்க. எல்லா வகையிலையும் புது விஷயங்களை நீங்க இன்றைக்கு கத்துப்பீங்க. ஏழரை சனி இருப்பதனால சனி சும்மா இருப்பாரா? ஏதாவது போட்டு வாங்குறதுக்கு பார்ப்பாரு. ஆகையால கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன விவாதம் இருக்கும், விட்டு கொடுத்து போங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கலப்பும் சோர்வும் அலைச்சல்களும் இன்றைக்கு இருக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவான் பலமாக உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிக்கிற சக்தி உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் உங்கள் ராசிக்குள்ளேயே ராகு உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால திடீர் திடீர்னு கோவப்படுறது, ஆவேசமா பேசுறது, இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். ஏழரை சனியில விரயச்சனி நடப்பதால் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்ச காசு பணத்தை யாரோ வந்து ஏதேதோ சொல்லி அள்ளிட்டு போறாங்களே, சில நேரங்கள்ல நம்மளையும் ஏமாத்துறாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் நீங்க ஆதங்கப்படுவதும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் இருப்பதால் வெளிநாட்டுல இருக்கிற உறவினர்கள் அல்லது சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு சில நல்லதெல்லாம் நடக்குங்க. பத்தாம் இடத்துல பல முக்கியமான கிரகங்கள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால பெரிய பொறுப்பு, பெரிய பதவி, அது எல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குதுங்க. கடையை மாத்துறது, வாடகை கடையிலிருந்து சொந்த இடத்துக்கு கடை வாடகை கடையிலிருந்து சொந்த இடத்துக்கு மாத்துறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க இன்றைக்கு சவால்கள்ல நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சுமாரான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க, சாதிச்சு காட்டுவீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சுப செலவுகள் உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக அமைகிறதுங்க. பனிரெண்டு ராசி பலன்களையும் நம்ம முழுமையா பார்த்தங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.